அஸ்ஸலாமு அலைக்கும். யாராவது நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பொடி. வெறும் ஈஸியாக சிம்பிளாக மூணு பொருளை வச்சு நம்ம இந்த பொடி ரெடி பண்ணோம். சூப்பராக வந்துச்சு, செமையாக இருக்கும். ஒரு ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க ஒரு நாலு இட்லி இல்லை ஆறு இட்லி கூட செய்வாங்க, சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். இந்த பூண்டு வந்து இதே மாதிரி பூண்டு சைஸில் ரெண்டு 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 எடுத்துக்கோங்க. அந்த ரெண்டையும் எடுத்து நீங்கள் உதிரி உதிரியாக எடுத்துக்கோங்க. அந்த பூண்டை நம்ம எடுத்தாச்சு. இப்போ அதுதான் நம்ம காட்டுறோம். இருபது அளவுக்கு பட்டை மிளகாய் எடுத்துடுங்க. ஒரு கப்பு டீ கப்பு இருக்கு இல்லையா, அந்த டீ கப்பில் ஒரு கப்பு நம்ம டீலாம் கொடுப்போம்ல, ஒரு ஏதாவது தேவைகளுக்கு நம்ம இந்த மாதிரி பிளாஸ்டிக் கப் டீ கப் இருக்குல்ல, அந்த டீ கப் இருந்துச்சுன்னா அதில் ஒரு கப்பு நீங்கள் வந்து நடக்கடலை நல்லா தோல் நீக்கிட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து அந்த நடக்கடலை போடணும், அதோட டேஸ்ட் வேணும்னு சொன்னால் நீங்கள் நடக்கடலை சேர்க்கலாம். அப்படி வேணான்னு சொன்னால் பூண்டு, பட்டை மிளகாய், உப்பு இதுவே நமக்கு வந்து அந்த அதுவே நம்ம அரைக்கும் போது ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். அடிஷ்னலாக டேஸ்ட் சேர்க்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த நடக்கடலை நீங்கள் சேர்த்துக்கலாம். அது வந்து உங்களுடைய ஆப்ஷன்ஸ் தான். ஒரு எண்ணெய் சட்டி வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை மிளகா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையும் அதில் வறுத்துருங்க. வறுத்துட்டு அமர்த்த போகிற சமயத்துக்கு பூண்டு போடுங்க. பூண்டை போட்டு ரெண்டு வதக்கு வதக்குங்க. அதுலேயே நம்ம நடக்கடலை தோல் நீக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் அதிலே சேர்த்துக்க வேண்டியதான். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு அதுக்கு ரொம்பவும் ஆறி போயிடுச்சு அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு வந்து பட்டை மிளகா வந்து சவுத்து போன மாதிரி ஆயிடும், அரையாது. கொஞ்சம் ஆறட்டும். ஆறின பிறகு நீங்கள் எடுத்து மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி வந்து கொண்டு வந்துடுங்க. அது குறை குறைன்னு அரையும், நைஸாலாம் அரையாது, குறை குறைன்னு அரையும். உப்பு செக் பண்ணிவிட்டு அரைச்சிக்கலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆளுங்கிற சிம்பிள் வச்சுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், பார்த்து பயன்பெறலாம். இந்த பொடியை வந்து நம்ம ஷார்ட் வீடியோவில் போட்டிருக்கோம். நிறைய நம்ம பொடி வகையில் நிறைய நம்ம நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கிறோம். அந்த வகையில் இது வந்து ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்க மூணு பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணிடலாம். அதே மாதிரி நான் எப்போ சொல்கிற மாதிரி அந்த பூண்டு, பட்டை மிளகாய், உப்பு இது இருந்தாலே இந்த பொடியை ரெடி பண்ணிடலாம். அடிஷ்னலாக நம்ம சுவை சேர்க்கணும் அப்படின்னு சொன்னாக்கா இந்த நடக்கடலை சேர்த்துக்கலாம். நடக்கடை நடக்கடலை வேணாம், நாங்கள் இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு வேணும்னு சொன்னாக்கா, டேஸ்ட் வேணும்னு சொன்னாக்கா நீங்கள் முந்திரி பருப்பு வச்சுருந்தீங்கன்னா அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். அதான் ரெண்டு இட்லி போதும் அப்படின்னு சாப்பிட்றவங்க இந்த பொடி வச்சிங்கன்னா கண்டிப்பாக நாலு அடிஷ்னலாக நாலு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணிடுங்க. உங்களுடைய கமெண்ட் தான் எங்களை வந்து இன்னும் வளர்ச்சி அடைய செய்யும். இன்னும் புது புது டிஷ்ஷில் உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை கொண்டுட்டு வருவோம். இன்ஷா.